விவசாய நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மளோட வந்து இன்னொரு ஒரு இடத்துல மிளகாய் வந்து நம்ம மாடி தோட்டத்தில் இருந்த மிளகாவை எடுத்து நம்ம கிரவுண்டில் வச்சு பார்த்தோம். கிரவுண்டில் வைக்கிறப்ப எப்பொழுதுமே அதுக்கு தேவையான உணவுகள் அதை எடுத்துக்கும் தேடி போய். அப்படி பார்க்குறப்ப அந்த மிளகாவோட லென்த்து பார்த்திங்கன்னா ஒரு விரலை தாண்டக்கூடிய அளவில் அந்த மிளகாவோட லென்த்து இருக்குது. நல்ல லென்த்து கிடைக்கிது. அதே போல் அந்த குண்டு மிளகான்னு சொல்லுவாங்கள்ல, வத்தலுக்கான மிளகா, அதுவும் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு நல்ல குண்டாகவே இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து ஒரு கிரவுண்டில் இருக்கிறப்ப அதுக்கு தேவையான சத்துக்களை அது தேர்வு பண்ணிக்கும். க்ரோ பேக்கில் இருக்கிறப்ப நம்ம தான் அந்த குழந்தைக்கு ஃபீட் பண்ணுற மாதிரி ஃபீட் பண்ணணும். அதுதான் தவிர மற்றபடி வேறு எதுவும் இல்லை. இது வந்து நல்ல ஆரோக்கியமாக இருக்குது, எல்லா சீசன்லேயும் வளருது. அடுத்தடுத்த வீடியோவில் இது சம்மந்தப்பட்டு எத்தனை மிளகா நம்மள்ட்ட இருக்குது, எத்தனை வெரைட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பதிவு பண்ணுவோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.